இப்போ பார்த்தோன்னா விஜய் என்ன செய்றாங்கன்னா அந்த பண்ணை வீட்டுக்கு கூட்டு போய் செம்மையாக அங்கே தங்க வைக்கிறாரு. அங்கே பார்த்தோம்னா அவரே சமைச்சு கொடுக்குறாரு, ஊட்டி விடுறாரு. அதுக்கடுத்து நம்ம காவேரி சாப்பிட்டு முடிச்சோன்னே நான் ரெஸ்ட் எடுக்கணுமா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கீழேருந்தே மேலே அந்த மெத்துப்படிக்கு தூக்கிட்டே போகிறாரு. அவ்வளோ இதாக நல்லா பார்த்துக்கிறாரு. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராகினியோட அப்பா என்ன செய்கிறாங்கன்னா பசுபதி நம்ம வெண்ணிலாவோட மாமாட்ட உட்காந்துக்கிட்டு கதை கதையாக சொல்கிறாரு. இந்த குடும்பத்தை எப்படி கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வெண்ணிலாவையும் விஜயும் சேர்த்து வைக்கிற மாதிரி பயங்கரமாக பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம வெண்ணிலாவோட மாமா மாமா சொல்லிடுறாங்க, வேண்டாம் இந்த பிரச்சனையை, நாங்கள் பேசாமல் எங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்றப்ப இவர் சொல்கிறாரு பசுபதி, இல்லை இந்த காவேரிலாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணவ, நம்ம அவளை சமாளிச்சுக்கலாம், நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போகிறவங்கள நிற்க வச்சு இவர் தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம விஜயும் காவேரியும் அந்த ஸ்டால் போட்டு பயங்கரமாக வியாபாரம் தடபுடலாக பண்ணுறாங்க. அதுக்கடுத்து காவேரிக்கு வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு விஜயும் கூட போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி செம்மையாக ஹாப்பியாகிறாங்க.